Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் இருபத்தி இரண்டாவது ஸ்லோகத்தையும் அதன் பொருளையும் தெரிந்து கொள்ளலாம். ஹத்யாதி பாபசமணி ஹரிதஸ்வாதி சேவிதா ஹஸ்தி கும்போதுங்க குஷா ஹஸ்திகிருதி பிரியாங்கனா. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். ஹத்யாதி பாபசமணி, பிரம்மஹத்தி முதலான தோஷங்களை போக்கடிப்பவள். அடுத்து ஹரிதஸ்வாதி சேவிதா, இந்திரன் முதலான திக்பாலகர்களால் சேவிக்கப்படுபவள். ஹஸ்தி கும்போத்துங்க குஷா, யானையின் தலையிலுள்ள இரண்டு பருத்த வடிவம் போன்ற ஸ்தனங்களை உடையவள். அடுத்து ஹஸ்திகிருதி பிரியாங்கனா, யானை தோல் போர்த்திய பரமசிவனின் பத்தினி. நாளை இருபத்தி மூன்றாவது ஸ்லோகத்தையும் அதனுடைய பொருளையும் தெரிந்து கொள்ளலாம். இதுபோல தினந்தோறும் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தை பொருளோட தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து ஆன்மீக தகவல்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.